கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. விண் விண் என்று வலிக்க கண்கள் பாரம் ஏறி கண் இமைகளை திறக்கவே அவன் மிகவும் கஷ்டப்பட்டான். உடலில் வலி அவனை ஒரு உழுக்கு உலுக்கிவிட்டிருந்தது. பார்வை மிகவும் மங்கலாக இருந்தது. கண்ணை சிமிட்டி சிமிட்டி தன் பார்வையை சரி செய்ய முயன்றான் அவன். அவனிடம் தெரிந்த சிறு அசைவிலேயே அவனிடம் ஓடினாள் மதி. அறையில் அப்படி ஒரு நிசப்தம். கண் திறந்தவன் மெல்ல தன் உலர்ந்த உதடுகளை பிரித்து தண்ணி என்று மெல்ல முணங்கினான். அவனுக்கு தண்ணீர் கொடுக்க தண்ணீர் குடிக்க மெல்ல உதவி செய்தாள் மதி. அப்பொழுதுதான் அவன் உடலில் வெளியே தெரியாத காயங்களுக்கு முறையாய் வைத்தியம் செய்து இருப்பதை உணர்ந்த அவன் கண்களில் கனிவோடு அவளை பார்த்தான். அவனுக்கோ இரு நிழல் உருவங்கள் தன்னை துரத்தியது மட்டும்தான் நினைவில் இருந்தது. முகமோ உருவமோ அவனுக்கு பதியவில்லை. அவளும் தான் யார் என்று வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அமைதியான ஒரு மென் புன்னகை அவள் முகத்தில். கனிவு, அப்படி ஒரு கனிவு. குரலில் அத்தனை மென்மையாய், யார் நீ? அவன் நான் நான் ஆ. அவனிடம் அப்படி ஒரு தயக்கம். சில நிமிடங்கள் அவளையே உற்று பார்த்தவன். மதியின் முகத்தில் ஒரு சிறு மாற்றம் கூட இல்லை. அவன் நீங்கள் நீங்கள் நிறைமதி நிறைமதி தானே, அர்ஜுனோட அக்கா? ஆமாப்பா, நீ அர்ஜுனோட ஃப்ரெண்டா? இல்லை இல்லை இல்லை, நான் நான் அர்ஜுனோட ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, கூட படித்தவன், அவ்வளோதான். அவனிடம் மெல்லிய பதட்டம் இருந்தது. ஓ, கூட படித்தவனுக்கு நான் அர்ஜுனோட அக்கான்னு மட்டும்தான் தெரியுமா? குரலில் மெல்லிய நக்கல் இழையோடி இருந்தது. அர்ஜுனுக்கு நடந்தது கேள்விப்பட்டேன், ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அவனுக்கு இப்படி நடந்தது ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. ரொம்ப நல்லவன் அவன். ஓஹோ, நக்கல் தூக்கலாகவே இருந்தது. அவனுக்கு இன்னும் தலை விண் விண் என்று தெரித்தது. அவளை பார்த்து பயந்து கீழே விழுந்ததில் அவன் கால் தடுக்கி விழுந்த வேகத்தில் தலை அங்கிருந்து.